ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா நொடியல் செய்ய போகிறாங்க. சூப்பர் சூப்பரா வாங்க பார்க்கலாம்.
இது உனக்கு பிடிக்குமாம்மா?
ம், பிடிக்கும்.
சூப்பராக செஞ்சிருவோம்மா.
ம்
உனக்குன்னு தானே வாங்கியிருக்கேன் அம்மா.
ம்.
ரெண்டையும் ஒன்றா காமி எல்லாத்தையும். ஆ சூப்பர். மொத்தம் மூணு வாட்டி கழுவி எடுங்க, ஓகேவா? அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். மூணு வாட்டி அலசணும். நல்லா நுரையீரலை மூணு தடவை கழுவி எடுத்து வச்சுக்கிட்டோமா. அதுக்கப்புறம் மட்டன் மசாலா, ஏன்னா ரெண்டு நுரையீரல்ல, அதனால் ஒரு பாக்கெட்டையும் போட்டே வந்துடுங்க. மட்டன் மசாலா, அதுக்கேற்ற தேவைக்கேற்ற உப்பு. உப்பே போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் அந்த நுரையீரலில் வந்து உப்பு கரெக்டாக பிடிக்குமா, அதனால் உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோமா. அவ்வளோதான். நான் தண்ணியே ஊற்றலை, அப்படியே குக்கரில் மூடி போட்டு ஒரு பத்து விசில் வைப்போம். பத்து விசில் தான் வைப்பேன் எப்போவுமே. குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இவ்வளவு சின்ன வெங்காயமும் ஒரு நாலு பச்சை மிளகாவும் நல்லா உரித்து எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? வெங்காயத்தை நறுக்கி எடுத்தாச்சா. அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணியிருக்கேனா. அதுக்கப்புறமா அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம சமைக்க ரெடி ஆயிடுவோமா? குக்கரில் ஆல்ரெடி பத்து விசில் வந்துருச்சு பார்த்துடுங்க. குக்கர் அங்கே எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம கடாயை வச்சிட வேண்டியதான். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. தீபாவளின்னொடனே வெடி சத்தமாக கேட்குது. நல்லா கடுகு பொடிஞ்சிருச்சா? அப்படியே நம்ம கட் பண்ண வெங்காயத்தை போட்டுருவோமா?
நல்லா வதக்கி விட்ருங்க, பொன்னிறமாக வதங்கணும். அப்படியே அந்த ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து குக்கரில் போட்டுட்டோம் அவிக்கும் போதே, அதனால இதில் வந்து நான் போடலை. கரெக்டாக நான் வீடியோ ஆன் பண்ணும்போது தான் வெடி போடுறாங்க ஐயா. கருவேப்பிலை போட்டிருக்கோங்க. நல்லா வதங்கிட்டு இனி வந்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடுவோமா? இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடுவோமா? வாவ், செம்ம வாசமாக இருக்கே. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு பார்த்துடுங்க. அப்படி ஆவி பறக்குதா? லைட்டாக கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊற்றி வற்ற வச்சிடலாம். அப்படியே இந்த அவிச்சு வச்சதை அப்படியே உள்ளே கொட்டிடுவோமா? அப்புறம் நம்ம கிண்ட கிண்ட அது தண்ணி வந்து வத்திரம் பார்த்துடுங்க. ஏன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது தண்ணி. தண்ணி வந்து அப்படியே வத்திரும். நம்ம தேங்காய் பூ போட்டோடனே அப்படியே வத்திரும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கொதிக்குதா? நான் தண்ணியே ஊற்றலை, ஆனாலும் அந்த கழுவுறோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள தண்ணி லைட்டாக நிற்குது பார்த்துடுங்க. ஆனால் இது வந்து நம்ம ரெண்டு கிண்டு கிண்டுனா வத்திரும். அப்படி நல்லா உதிரியாக சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? அப்போ தான் சின்ன பிள்ளை. அப்படியே இந்த தேங்காய் பூ போட்டுக்கலாமா? அவ்வளோதான். அப்படியே நல்லா கிளறி விட்டோம்னா சூப்பரான நுரையீரல் கிரேவி பொரியல் எது வேணாலும் சொல்லலாம். அப்படியே ரெடி ஆயிடுச்சா? இப்போ அதை எப்படி சுட சுட எடுத்து சாப்பிட்டோன்னா சும்மா சூப்பராக இருக்கும். சூப்பரான நு அப்படியே சுட சுட நம்ம பவுலுக்கு மாற்றிடுவோமா? எப்படி ஆவி பறக்குதா? எல்லாரும் சாப்பிட வெயிட்டிங்கில் இருக்காங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சூப்பரான நுரையீரல் பொரியல் எப்படி நல்லா இருக்கா?